அன்புமணி சார் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளே வந்து பார்த்திங்கன்னா மெத்த படித்தவர். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் பட்டத்தை மட்டும் போட்டுக்காமல் டாக்டர் அப்படின்னு ஒரு சொல்லி வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அன்புமணி சார். அவருடைய தந்தையாகிய ராமதாஸ் சாரும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய டாக்டர், நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சவர். அவர் என்ன டாக்டர் பண்ணார், என்ன சர்வீஸ் பண்ணார் அப்படிங்கிற விஷயத்தை விட டாக்டர் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஊர்ஜிதமான விஷயம். சரி, இவங்களை பற்றி வந்து நம்ம ஜென்ரலாக ஒரு வார்த்தைகள் பேசணும்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனுடைய தோல்விக்கு அப்புறமேட்டு நிறைய அரசியல்வாதிகள் வந்து நம்மக்கிட்ட வந்து நிறைய மாற்றங்களை வந்து சந்திச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனுடைய பிரச்சாரத்தில் வந்து அன்புமணி சார் பேசிய விஷயம் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தினாலையும் கவனிக்கப்பட்டுச்சு. மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் முதல் கையெழுத்து வந்து பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்முடைய அன்புமணி சார் வந்து பேசினார். ஆனால் அவருடைய பேச்சு வந்து எடுபடலை. என்னதான் அவர் பேசினாலும் சரி, அறிவுபூர்வமான நிறைய திட்டங்களை கொண்டு வந்து சொன்னாலும் சரி, அவரை வந்து ஒரு ஜாதிய கட்சியுடைய தலைவராக தான் எல்லாருமே பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயம் இது வரைக்கும் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரே காரணம் வந்து அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற அந்த ஒரு மனிதன் மட்டும் கிடையாது, அவரை சுற்றி இருக்கிற எல்லாருமே, அவருடைய கட்சி சார்ந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லா சமூகத்துக்கும் ஒன்றானவங்க, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் பிரித்து பார்க்கல அப்படின்னு என்ன விஷயங்களை சொன்னால் கூட மக்கள் மத்தியில் ஏன் அவங்களுக்கு இந்த அடையாளம் கிடைப்பதில்லை? நிறைய அறிவுபூர்வமான திட்டங்களை பேசினாலும் சரி, எம்பியாக போயிட்டு வந்து பார்லிமெண்ட்டில் வந்து எந்த அளவுக்கு அவர் பேசியிருந்தாலும் சரி, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து கொண்டு வந்தாலும் சரி, டாஸ்மாக மூட வச்சதுலையும் சரி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாலும் ஏன் அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற மனிதனால இந்த அரசியலில் பெரிய அழுத்தமான சூழ்நிலைக்குள்ளே வர முடியல? ஏன் டிஎம்கே ஏடிஎம்கே அப்படிங்கிற அந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ள நாலு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் ஏன் முந்தி அடிச்சுக்கிட்டு போக வேண்டிய கட்டாயம் வந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சாதாரண சாமானியனா யோசிச்சு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சியை வந்து ராமதாஸ் ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சும் போது தெளிவான சில முடிவுகளை சொல்கிறார். அதாவது எனக்கு அப்புறமேட்டு நேரடியாக என் குடும்பத்திலேருந்து யாருமே வரமாட்டாங்க, இது வந்து ஒரு இயக்கம், பாட்டாளி மக்கள் இயக்கமாக இருக்கிறது, இது கட்சியாக மாறாது, ஒரு அரசியல் இயக்கமாக மாறாது அப்படிங்கிற நிறைய வந்து முன்னேற்பாடுகளை வச்சாங்க. இதை மீறி என்னுடைய வாக்குறுதியை வந்து நான் பொய்யாக்கிட்டேன்னா என்னை நடுத்தெருவில் நிற்க வைத்து சவுக்கால் அடியுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ராமதாஸ் ஐயா சொன்னதா நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. அது ஒரு அறிக்கையாக அவர் விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியாக மாறினதுக்கு அப்புறமேட்டு நிறைய கேள்விகளை வந்து சந்திச்சது. அதுக்கப்புறமேட்டு அரசியல் கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நிலைப்பாடு எடுக்க வேண்டிய கட்டாயம். தமிழக அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்காகவே முப்பது வருஷமாக வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சி வந்து இருந்துச்சு. ராமதாஸ் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டிஎம்கே ஏடிஎம்கேன்னு சொல்லி மாற்றி மாற்றி எடுத்த முடிவுகள் இப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற மனிதனை மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்குது. அன்புமணி ராமதாஸ் சார் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், இது எல்லா இடங்கள்லையும் வந்து பேசும்போது மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாக விரக்தியை தான் வெளிப்படுத்துறார். ஓவியாவுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, எனக்கு போடாம விட்டுட்டீங்க, ஒரு நடிகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, எனக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் மேலேயே மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாத வார்த்தைகளை அவர் சொல்றதுனால தான் அவர் மேலே மிகப்பெரிய வெளிச்சம் வர மாட்டேங்குது. தான் எடுத்த முடிவு சரிதான், அதில் வந்து மக்கள் நலன் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தலைவனுக்கு நம்பிக்கை இருந்தால் அவன் எந்த இடத்துலையும் எந்த நேரத்திலையும் பின்வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் கடைசி வரைக்கும் திண்ணமாக நின்று செயல்படுவான்.
ஒரு எம்பியா அவர் வந்து ஓரளவுக்கு செயல்பட்டிருந்தால் கூட கடந்த சட்டசபை எலெக்ஷனில் அவர் சந்தித்த மிகப்பெரிய தோல்வி அவர் மிகப்பெரிய நெகட்டிவான ஒரு தாட்டுக்குள்ளே கொண்டு போயிருக்கு. ஒரு மிகப்பெரிய விரக்தியை மட்டும்தான் மக்கள் மத்தியில் அவர் வைக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே தான் கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாக அவர் இருக்கார் அப்படிங்கிறது அவருடைய ஒவ்வொரு பேட்டிலையும் தெரியுது. நாங்கள் ஏற்கனவே வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு போய் நின்னோம், மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிற முடிவோடு கொண்டு போய் நின்னோம். ஆனால் மக்கள் எங்களுக்கு சரியான முடிவை கொடுக்கல. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏடிஎம்கேல வந்து கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில் வந்து இதுக்கப்புறமேட்டு வருகின்ற எந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதே மாதிரி சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், இதில் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற ரெண்டு கட்சி கூட எங்களுக்கு கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழுத்தமாக ராமதாஸ் ஐயா அவர்களும் அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் சொன்னதுக்கு அப்புறமேட்டு இப்போ வந்து கூட்டணி வச்சதுக்கு அப்புறமேட்டு கேள்வி எழுப்பப்படும் போது ஏன் விமர்சனம் பண்ணால் அவங்க கூட கூட்டணி வைக்கக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி அவரே கேட்கும்போது எப்படி அவர் மேல் நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி நம்மக்கிட்ட இருந்து வருது. நன்கு படித்த ஒரு அரசியல்வாதி, ரொம்ப தெளிவான திட்டங்களை வச்சிருக்கவர், நிறைய ரெவல்யூஷன் பண்ணும் அப்படிங்கிற ஆசை வைத்திருக்கவர். ஆனால் நிலைப்பாடு அப்படிங்கிற விஷயத்துல இப்படி வந்து உடஞ்சி போனதுனால கண்டிப்பாக அவருக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு அடுத்த சட்டசபை தேர்தலில் இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற அந்த ரெண்டு கட்சி கூட சேராம என்னால் வெற்றியை சந்திக்க முடியாது, மக்களிடம் போய் சேர முடியாது அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு கட்சி தலைவர் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக தான் எடுத்த கொள்கையிலையும் சரி, தான் எடுத்த முடிவுலையும் சரி அவர் தெளிவாக இல்லை அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் அவர் எடுத்த இந்த கூட்டணி முடிவு அவரை வந்து மிகப்பெரிய அளவுக்கு சட்டசபை தேர்தலில் வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு ரொம்ப வெளிச்சமாக தெரியுது. அது அவருக்கும் ரொம்ப வெளிச்சமாக இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நம்மளுடைய பார்வை. இன்னும் நிறைய உங்களை பற்றி பேச வேண்டியது இருக்குது. எலெக்ஷன் நெருங்கும் போது இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.